Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா முப்பது பதினெட்டு. ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தம்மை நம்பியிருக்கிற யாவருக்கும் தேவன் மனதுருகுவார். இன்றைக்கு தேவனுக்காக காத்திருக்கிற நேரம் மிகவும் குறைவாக இருக்கிறது. நாம் தேவனுக்கு காத்திருக்கும் போது கர்த்தர் நமக்கு சகல ஆசீர்வாதங்களையும் தருவார். நமக்கு குறைவுகள் இருக்கும், ஆனால் அவரை நோக்கி கூப்பிடாமல் மனிதர்களுடைய உதவிக்காக காத்து கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? தேவன் எப்போது என் பிள்ளைகள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், அவர்கள் கூப்பிடுதலுக்கு நான் எப்போது இறங்குவேன் என்று காத்திருக்கிறார். முதலாவது நாம் தேவனுக்காக காத்திருக்க வேண்டும். சிறிது நேரம் ஏதோ கடமைக்காக தேவனை தேடாதபடி இருக்க வேண்டும். இப்போது நமக்கு ஏதாவது தேவையா இருக்கும்போது நம்முடைய அப்பா அம்மாவிடம் போய் எனக்கு தேவையாய் இருக்கிறதை எனக்கு வாங்கி கொடுங்கள் என்று உரிமையாய் கேட்கிறோம் அல்லவா? அதுபோலதான் நாம் நம்முடைய அப்பா தேவனிடம் கேட்க வேண்டும். சிறு வயதில் நமக்கு ஒன்று கிடைக்காமல் இருந்தால் சாப்பிடாமல் மிகவும் பிடிவாதத்துடன் போராட்டம் பண்ணி வாங்குவோம். அதுபோலதான் நாம் தேவனுக்காக காத்திருக்க வேண்டும். தேவ சமூகத்தில் காத்திருந்து, ஆண்டவரே எனக்கு தேவையானதை தாரும், என்மேல் நீர் மனதுருகும் என்று நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக பதில் தருவார். யாரெல்லாம் கர்த்தருக்காக காத்திருக்கிறார்களோ அவர்கள் தேவனுக்கு பாக்கியவான்களாய் இருக்கிறார்கள். ஆமேன்.